Welcome to great Kirikalan magic show.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
என்னம்மா பாடுறாப்புல பார்த்தீங்களா? உண்மையிலேயே இவர் ஒரு சிங்கரா போயிருந்தாருன்னா நம்முடைய தமிழ்நாடு தப்பிச்சிருக்கும். இந்த ஒரு பாட்டு தாங்க இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் செம வைரலா போயிட்டு இருக்கு. மூன்று வருடங்களாக மூன்று வருடங்களாக நான் டெல்லிக்கு போக மாட்டேன், நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுக்க மாட்டேன், ஏன்னா மத்திய அரசு எங்களுக்கு நிதி தரல, எங்களை வஞ்சிக்க பார்க்குது, ஹிந்தியை திணிக்குது அப்படின்னு ஆயிரத்தெட்டு காரணங்கள் காரணங்கள் அடுக்கடுக்கான காரணங்களை முன் வச்சு நாங்களாம் கெத்தா புறக்கணிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இதே ஸ்டாலின் அவர்கள் இடி சோதனை நடந்துட்டு இருக்க வேளையில, டாஸ்மார்க் ஊழல் பிரச்சனை குடும்பத்தை நெருங்கி கொண்டிருக்க வேளையில எதற்காக டெல்லிக்கு போனார்? உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் மீதான அக்கறையில போனாரா, இல்ல நிதி மேலான அக்கறையில போனாரா அப்படின்னு யாரு உதயநிதி அவர் மேல அக்கறையில போனாரா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க. அதுவும் சவுக்கு சங்கர் இருக்காப்லயே அவர் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாடி லாங்குவேஜை பாருங்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கையில மற்ற மாநில முதலமைச்சர்லாம் எப்படி உட்கார்ந்துருக்காங்க, இவர் மட்டும் எப்படி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு மூன்று புகைப்படங்களை பகிர்றாரு. அதாவது ஹிமாச்சல் பிரதேச காங்கிரஸ் முதலமைச்சர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திச்ச புகைப்படம், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திச்ச புகைப்படம். இவங்க ரெண்டு பேரும் நேரா உட்கார்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கிறாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா என்ன பண்றாரு அப்படின்னா அப்படியே சேரோட நுனிக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கிற காட்சி. இதை போட்டுதான் சவுக்கு சங்கர் கேள்வி எழுப்புறாரு. என்னையா நம்ம முதலமைச்சர் இப்படி வந்து பேசுறாரு அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தமிழக மக்கள் இன்னைக்கு ஒரு வீடியோவை ட்ரெண்டிங்கில் விட்டுருக்காங்க.
என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே,
தலைவர் எப்படி மிரட்டுறாரு பாரா.
மூணு வருஷமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வராதன்னா இப்ப வந்திருக்கன்னா என் பையன் உதய நிதிக்காக நிதிக்காக
தமிழ்நாடு நிதிக்காக வந்திருக்கன் ஃபோர்ஸா சொல்றாருப்பா.
வந்திருக்க என் தெய்வமே, என் கடவுளே.
தமிழ்நாட்டு உரிமையை மீட்டுட்டு இருக்காரா.
அதான் டெல்லி வந்துட்டல, என் பையனை எப்படியாவது காப்பாத்தி கொடு தெய்வமே. இனி நீ எப்ப கூப்பிட்டாலும் வாலாட்டிக்கிட்டு டெல்லிக்கு ஓடி வந்துடுற என் தெய்வமே, எங்களை விட்டுரு தெய்வமே.
செம காமெடியா எடிட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த எடிட்டருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்குவோம். இதுல வடிவேல வந்து பேசிட்டு இருக்கையில பின்னாடி இருக்கிற அல்ல கைகள் சொல்லுவாங்களே, பாத்தீங்களா தலைவர் எப்படி பேசுறாரு பாத்தீங்களா, நிதியை கேட்கிறாரு பாத்தீங்களா அப்படின்னு நம்புவாங்களே. அதே மாதிரி தமிழக கொத்தடிமை மீடியாக்கள் நேற்று பரபரப்பா செய்திகளை வெளியிட்டு இருந்தாங்க. குறிப்பா அந்த சத்தியன் டிவி என்ன தெரியுமா செய்தியை வெளியிட்டு இருக்கான்? நேருக்கு நேர் மோடி வர்சஸ் ஸ்டாலின், டெல்லியை அலறவிட்ட முதல்வர். என்னையா இது ஐயா சத்தியன் டிவி, என்னையா இது? டெல்லி அலறலையா, அங்க போன பத்திரிகையாளர்கள் தான் அலறிட்டு கிடக்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் முடிஞ்சிட்டு பத்திரிகையாளரை சந்திக்க வராரு. கையில நாலு பிட்டு பேப்பர் துண்டுச்சீட்டோட வராரு. அந்த நேரத்தில் பின்னாடி இருக்கிற செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அதே கேள்வி அவருடைய பேப்பர்லையும் கரெக்டாக இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே என்ன கேள்வியை கேட்கணும் அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட சொல்லி செட் பண்ணியிருக்காங்க. இதில் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கையில பின்னாடி தமிழக அரசோட திமுகவை சேர்ந்தவர் தான் சிறப்பு பிரதிநிதி. அவர் பின்னாடி நின்றுட்டு அப்படியே கண்ணை காட்டுறாரு, கண்ணை காட்டுறாரு. யோ நீ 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 அந்த கேள்வி ஆ ஆ அப்படிங்கிற மாதிரிலாம் கண்ணை காட்டி கேள்வியை கேட்க வைக்கிறாங்க. இந்த செய்தியை ஜனம் டிவி நேற்று வெளியிட்டாங்க. உண்மையிலே தமிழக மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தினமலர் நியூஸ் பேப்பர்ல நான் ஒரு செய்தி ஒன்று படிச்சேங்க. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் ஏழு நிமிடம் வந்து தமிழ்லையே பேசியிருக்காரு. சாரி, தமிழ்லையே படிச்சிருக்காரு. ஒரு பேப்பர்ல என்னென்ன பேசணும் அப்படிங்கிற எழுதிட்டு போய் அப்படியே படிச்சிருக்காராம். அப்படி படிச்சுட்டு இருக்கையில நிறைய மாநில முதலமைச்சர்கள் எல்லாமே தடுமாறி இருக்காங்க. ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவர் பேசுறது என்னன்னு புரியலையே அப்படின்னு நிறைய பேர் தடுமாறி இருக்காங்க. ஏன்னா ஹிந்தி தெரியாத மாநில முதலமைச்சர்கள் ஆங்கிலத்தில் தங்களுடைய உரையை வந்து பேசியிருக்காங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் ஏன் தமிழ்லேயே உரை நிகழ்த்தினாரு அப்படின்னு தமிழக மக்களுக்கு இன்னைக்கு சந்தேகம் எழுந்திருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற திமுக காரங்க என்ன சொல்றாங்க, எப்பா எங்களுக்கு மும்மொழி எல்லாம் தேவை கிடையாது, தமிழ்நாட்டுக்குள்ள நாங்கள் தமிழில் பேசிக்குவோம், டெல்லிக்கு போனா இல்லை வெளி மாநிலத்துக்கு போனா ஆங்கிலம் இருக்கு, ஆங்கிலத்தில் சமாளிச்சுக்குவோம் அப்படின்னு இங்க இருக்கின்ற திராவிட குஞ்சுகள் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் ஆங்கிலத்தில் பேசல அப்படின்னு தமிழக மக்கள் இப்ப கேள்வியை கேட்க தொடங்கியிருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
கன்சிடர் பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க, are you religious? நீங்க ரிலிஜியஸ் பர்சனலி?
புரியல எனக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அடுத்து பார்த்தீங்கன்னா செம அதிர்ச்சியான ஒரு செய்திங்க. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தி வரும் மனித இன அழிப்பு பயங்கரவாதத்தை கண்டித்து தமுமுக தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். என்னையா இது? பாலஸ்தீனம் எங்கேயோ கிடக்குது, இஸ்ரேல் எங்கேயோ கிடக்குது. இஸ்ரேலை எதிர்த்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாட்டில் போராட்டமா? இதே குரூப் இருக்குல்ல, இதே அமைப்பு நம்முடைய இந்திய மக்களை துடி துடிக்க இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் கொண்டானுங்க. அப்போ ஒரு வார்த்தை கூட பேசல, ஒரு ஆர்ப்பாட்டம் கூட. இப்ப ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கல்ல, எங்கேயோ இருக்கிற பாலஸ்தீனத்துக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இந்திய மக்களை பன்னிஸ்தான் பயங்கரவாதிகள் கொன்னானுங்க. அந்த தீவிரவாதத்தை எதிர்த்து இவங்க போராட்டமே நடத்தலைங்க, போராட்டமே நடத்தலை. இதுல எனக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இஸ்ரேல் இருக்குல்ல, இஸ்ரேல் இந்தியாவோட நண்பன். இந்த பாகிஸ்தான் பன்னிஸ்தான் பண்ண வேலைக்கு இஸ்ரேல் இந்தியா பக்கம் நின்று முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சது.
அப்படிப்பட்ட நாடை எதிர்த்து இந்தியாவில் இருந்துகிட்டு இந்தியாவோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு இந்தியனாவது நமக்கு சப்போர்ட் பண்ண நாடுக்கு எதிராக போராடுவாங்களா? ஆனா நம்ம தமிழகத்துல தமுமுக காரவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய வேடிக்கையா இருக்கு. இவங்களுடைய உண்மை முகத்தை மக்களுக்கு புரிய வைக்கிறது ஒவ்வொரு தமிழனோட கடமையா மாறி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் காலையில இருந்து ஒரு விஷயத்த உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசாங்கம் நடத்துற யூபிஎஸ்சி தேர்வுல ஈவே ராமசாமியை பற்றி ஒரு கேள்வியை கேட்டாங்களாம். அந்த கேள்வியில ஈவே ராமசாமியோட ஜாதி பேரையும் சேர்த்து கேட்டுட்டாங்களாம். ஐயையோ அம்மம்மா அப்படின்னு கதறு கதறுன்னு கதறாங்க. அதுல என்ன வாதத்தை அவங்க முன் வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாட்டில் தனது பேருக்கு பின்னால் இருக்கும் சாதி பெயரை நீக்குவதாக அறிவித்திருந்தார் ஈவே ராமசாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் மத்திய அரசாங்கம் போட்டுருச்சு அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா இப்ப ஆதாரங்கள் வெளியாயிட்டு இருக்கு. குடியரசு அப்படிங்கிற பத்திரிகை ஈவே ராமசாமி நடத்திக்கிட்டு இருந்தாப்ல. அந்த பத்திரிகை அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தன்னுடைய பேருக்கு பின்னாடி இருக்கிற ஜாதி பேரை நீக்கிட்டார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த திராவிட ஒட்டுண்ணிகள் சொல்றாங்கல்ல. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்த குடியரசு நாளிதழ்ல இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. அதாவது ஈவே ராமசாமியோட உண்மையான பேரை போட்டு வந்திருக்கு. இவங்க கதையை விட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அதை விடுங்க, அதெல்லாம் பழைய காலம். இப்போ பெரியார் பெரியார் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை வெளியிட்டாங்கல்ல, அந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க வாங்கி அவங்களே வெளியிட்டாங்க. அந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் வெளியிடையில அதனுடைய பேர் பெரியார். ஆனால் இது வந்து ஆந்திராவில் வெளியிடையில அந்த திரைப்படத்தோட பேர் என்ன தெரியுமா? ஈவே ராமசாமி நாயக்கர். அப்பெல்லாம் இவங்களுக்கு அந்த அவருடைய பேரு பின்னாடி இருக்கிற ஜாதி பேரை நீக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தோணலை. இன்னைக்கு புதுசு புதுசாக உருட்டிட்டு கிடக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி வந்திருக்கு. இந்தியாவோட பொருளாதாரம் உலக அளவில் நாலாவது இடத்துக்கு வளர்ந்துருக்கு. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா பொருளாதாரம் நாலாவது இடத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மகிழ்ச்சிகரமான தகவல் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பொருளாதாரத்தை நம்பர் ஒன் இடத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னு கடுமையா முயற்சி பண்ணிட்டு வராரு. அந்த முயற்சி எடுக்கையில இங்க இருக்கின்ற சில்லற பசங்க, எப்பா அதெல்லாம் முடியாதுப்பா அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு என்னமோ பயங்கரமா வாய்க்கிலேயே பேசுறாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மிகப்பெரிய அளவில் முயற்சி எடுத்து இந்த சாதனைகளை பண்ணிட்டு வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இருக்குல்ல, வரலாற்றிலே முதல் முறையாக இந்திய இராணுவத்திடம், இந்தியாவிடம் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கான ஆயுதங்களை வாங்க இருக்காங்க. முன்னூறு கிலோமீட்டர் போய் தாக்குற ஏவுகணைகளை வாங்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. எவ்வளவு மகிழ்ச்சிகரமான தகவல் பாருங்களேன். நம்முடைய நாடு ஒரு காலத்துல ஐயோ நமக்கு வந்து அமெரிக்காக்காரன் வந்து நமக்கு ஆயுதம் தருவானா, இல்லை இவன் ஆயுதம் தருவானா, அவன் ஆயுதம் தருவானா அப்படின்னு காத்திருந்த காலம் போய் இந்தியா கிட்ட ஆயுதம் வாங்க இன்னைக்கு நாடுகள் காத்துட்டு கிடக்கிற ஒரு நிலைமையை மாத்திருக்காரு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உண்மையிலேயே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சல்யூட் அடிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன தெரியுமா? பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுப்பதே தவிர எங்களுக்கு வேறு வழியே இல்லை. பொதுமக்களோ பாகிஸ்தான் ராணுவமோ எங்கள் இலக்கு அல்ல, பயங்கரவாதிகள் மட்டுமே எங்கள் இலக்கு அப்படின்னு ஒருத்தவங்க பேசியிருக்காங்க. பிஜேபிக்காரங்களா இல்ல ஆர்எஸ்எஸ் காரங்களா இல்ல ராணுவமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நம்ம கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா? உண்மையிலே பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சாதனைகள்ல இதுவும் ஒண்ணுங்க. இந்த கும்பல் இங்க இருக்கின்ற இந்த தீகாக்காரவங்கெல்லாம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடந்தோடனே எப்படி எப்படி பேசுறாங்க. இந்த சுந்தரவள்ளி அப்படிங்கிற ஈவே ராமசாமியோட அடிவருடி என்ன சொன்னிச்சு? நம்முடைய ராணுவத்தை குறை சொன்னாங்க, நம்முடைய அரசாங்கத்தை குறை சொன்னாங்க இந்த ஈவே ராமசாமியோட அடிவருடிகள். ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேக்கா ஒரு காரியத்தை பண்ணி விட்டாரு. அப்பா இந்த குழுவுக்கு நீங்களாம் தலைமையா இருக்கணும், இந்தியாவோட தாக்குதலை இந்தியாவோட நியாயத்தை உலக நாடுகளுக்கு நீங்க எடுத்து சொல்லணும் அப்படின்னு கனிமொழி அவர்களை அனுப்பி வச்சாங்க. உண்மையிலே மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லா வேலை முடிஞ்சிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி. இடி சோதனைக்கு ஸ்டாலின் அஞ்ச மாட்டார். யார் தெரியுமா சொல்லியிருக்கா? வை கோபாலசாமிங்க, வைகோ. உண்மையிலே இவரை பார்க்கல எனக்கு பரிதாபமா இருக்கு. ஒரு காலத்துல திமுகவில் இருக்கிற கிளை தலைவருக்கு இருக்கிற நாலேஜ் இருக்குல்ல, அறிவு, அது கூட ஸ்டாலின் அவர்களுக்கு கிடையாது அப்படின்னு உண்மையை பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா பாருங்க, ஈடுக்கெல்லாம் ஸ்டாலின் அஞ்ச மாட்டாரு அப்படின்னு ஒரு சீட்டுக்காக ஒரு சீட்டுக்காக கேவலம் ஒரு சீட்டுக்காக என்னென்ன பேசிட்டு இருக்காப்புல பாத்தீங்களா? இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.